Hello friends, welcome back to our channel Reethupastin vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஆல்ரெடி வந்து டே 2 ஊட்டி vlog வந்து போஸ்ட் பண்ணியிருந்தேன். அதோட கண்டினியூஷன் தான் நான் வந்து இப்போ வந்து கண்டினியூ பண்ண போகிறேன். இது வந்து டே 3க்குள்ள vlog. நாங்கள் ஆல்ரெடி வந்து டே 2 உள்ள ஊட்டி vlogல வந்து ஒரு 3 பிளேஸ் வந்து இது கவர் பண்ணியிருப்போம். இப்போ வந்து டே 3ல் வந்து ஒரு 4 to 5 place வரை கவர் பண்ணிட்டோம். அப்படியே நாங்கள் வந்து ரிட்டன் வந்து ஹில்ஸ் இறங்குறதையும் நான் வந்து ஒரு vlog எடுத்திருக்கேன். ஸோ வந்து வீடியோ வந்து எண்டு வர வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ தான் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் ஷேர் கமெண்ட் பண்ணிடுங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் மார்னிங்கே வந்து டே 3க்குள்ள vlog தான். மார்னிங்கே வந்து ரூமை வந்து வெக்கேட் பண்ணிட்டு செக் அவுட் பண்ணிட்டு நாங்கள் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சுட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். ஏன்னா நாங்கள் டே 2ல் வந்து டிலே பண்ணிட்டோம் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு. சரின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து சீக்கிரமே முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மார்னிங்கே வந்து நாங்கள் முடிச்சுட்டு நாங்கள் வந்து ரிலாக்ஸாக தான் கிளம்பி வந்தோம். நாங்கள் இங்கே வரும்போதே வந்து 11 o'clock ஆச்சு. அதனால் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சுட்டு தான் நாங்கள் வந்து வந்தோம். ஃபஸ்ட்டு வந்து வந்தோடனே மார்னிங் வந்து பைன் ஃபாரஸ்ட் தான் வந்தோம். அது வந்து எங்களுக்கு கொஞ்சம் நியர்பையாக இருந்தனால ஃபஸ்ட்டு வந்து அங்கே தான் வந்திருந்தோம். மார்னிங்கே வந்து செம்ம ரஷ்ஷப்பாக இருந்தது. சரின்னு சொல்லிட்டு டிக்கெட்லாம் எனக்காண்டி எடுத்துகிட்டு நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு கிளம்பிட்டோம். இங்கே என் ஹஸ்பண்ட் வந்து பார்க்கணுமா இந்த பிளேஸு, நம்ம ஆல்ரெடி கொடைக்கானலில் பார்த்த மாதிரி தானே இருக்குது, போகணுமா நாங்கள். இருந்தாலும் ஊட்டியில் போகிறது நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு போகணுன்னு சொல்லிட்டு நான் திருப்பி வந்து கூப்பிட்டு போயிட்டேன். சரின்னு சொல்லிட்டு உள்ளே போய் போனோம். ரொம்ப ஸ்லோப்பிங்காக இருந்தது. அது பார்த்து தான் போகணும். ஏன்னா அந்த கீழே வந்து அந்த மர வேரோடு இருந்தனால நடக்கும்போது ரொம்ப ஸ்லிப் ஆச்சு. ஸோ வந்து பார்த்து தான் நடக்கிற மாதிரி இருந்தது. சரின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். ஒரு 1 hour அங்கே இருந்திருப்போம். கொஞ்ச நேரம் இருந்து பேசிட்டு அங்கே நிறைய அங்கே வந்து ஃபோட்டோ ஷூட்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க நிறைய பேர். ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு நாங்களும் அப்படியே வந்து கிளம்பிட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து போகிற வழியில் வந்து நிறைய பிளேசஸ் இருக்குதுன்னு சொன்னாங்க. அதாவது போகிற வழியிலே வந்து நிறைய பிளேசஸ் இருக்குன்னாங்க, ஷூட்டிங் ஸ்பாட் இருக்குன்னாங்க. அப்புறம் பைக்ரா வாட்டர் ஃபால்ஸ் தான் இங்கே ரொம்ப வந்து ஃபேமஸ்ஸு. அது வந்து ரொம்பவே பார்க்கவும் அழகாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து டூரிஸ்ட்டு அதாவது ஷூட்டிங் ஸ்பாட் வந்து பார்க்கலான் இருந்தோம். பட் வந்து அங்கே வந்து எப்படி சொல்ல, அங்கே வந்து பார்க் பண்ண வந்து இடமே இல்லை, அவ்வளோ க்ரௌடாக இருந்தது. சரி நம்ம ரிட்டர்ன் வரும்போது போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட் வந்து அடுத்த டூரிஸ்ட் ஸ்பாட்டுக்கு போயிட்டாங்க. ஏன்னா வந்து அங்கே பார்க் பண்ண வந்து இடமே சரியாக இல்லை. சரின்னு சொல்லிட்டு நானும் இது ஆல்ரெடி நம்ம பார்த்ததுனா வரும்போது முடிஞ்சால் பார்த்துக்கலாம், இல்லைன்னா அப்படியே ஸ்கிப் பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சேன். எனிவே அங்கே ஸ்நாக்ஸ் சாப்பிடணுன்னு ஆசையாக தான் இருந்தது. பட் டைம் இல்லை. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து நெக்ஸ்ட்டு ஸ்பாட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். நெக்ஸ்ட்டு ஸ்பாட் வந்து பார்த்திங்கன்னா பைக்ரா வாட்டர் ஃபால்ஸ் தான். அது வந்து ரொம்ப ஸ்லோப்பிங்கில் இருந்தது. பட் எனிவே போகும்போது அந்த வியூலாம் சூப்பராக இருந்தது. அதனாலேயே நாங்கள் வந்து போய் ரசிச்சுக்கிட்டே பார்த்தோம். அது போகிறதுக்கு வந்து ரொம்ப டைம் எடுத்தது. நாங்கள் பைன் ஃபாரஸ்ட்லேருந்து ஒரு 20 கிலோமீட்டர்ஸ் கிட்ட வந்து ட்ராவல் பண்ணோம். அது அங்கே ரொம்ப ரஷ்அப்பாக இருந்தனால ரொம்ப கூட்டமாக தான் இருந்தது. ஏன்னா தீபாவளி வந்து அடுத்த நாள், தீபாவளிக்கு அடுத்த நாள் வந்து இந்த டே 3 vlog, அதனால் வந்து ரொம்ப கூட்டம் இருந்தது. ஸோ வந்து பார்த்து பார்த்து தான் போனோம். ஒவ்வொரு ஹில்ஸில் வந்து ஹேர்பின் பெண்ட்லையும் ஏறும்போது நிதானமாக தான் என் ஹஸ்பண்ட் வந்து கூப்பிட்டு போயிட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு ஓரளவு பக்கத்தில் போகும்போது இவ்வளோ காசு வந்து பார்க் பண்ணியிருந்தாங்க. என்னடா போச்சு, இங்கேயும் பார்க் பண்ண முடியாது பார்க்க முடியாதுன்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் எனிவே வந்து அங்கே பார்க் பண்ண வந்து பிளேஸ் தனியாக இருந்தது. சரின்னு சொல்லிட்டு இருந்தோம். இந்த சைடு பார்த்தீங்கன்னா சூசைட் பாயிண்ட்டுன்னு சொல்லி இருந்தது. நம்ம கொடைக்கானல்லாம் பார்த்துருப்போம்ல, அதே மாதிரி ஊட்டியில் வந்து இது வந்து சூசைட் பாயிண்ட்டுன்னு சொல்லி அங்கே நிறைய பேர் இருந்து பார்த்துட்டு இருந்தாங்க. பட் நாங்கள் வந்து நிற்கலை. சரி வாட்டர் ஃபால்ஸ் போய்க்கலாம், ஃபஸ்ட்டு அங்கே போய் பார்த்துடலாம் அப்படின்ட்டு. ஏன்னா இது மதியம் போலையா, சரி கிளைமேட் வந்து இந்த இடத்துல வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து வாட்டர் ஃபால்ஸ் போய் உள்ளே வேற நம்ம வந்து ஒரு 2 கிலோமீட்டர்ஸ் வந்து நடக்கிற மாதிரி இருந்தது. அதாவது நம்ம பார்க் பண்ணிவிட்டு உள்ளே நடக்கணும்னா ஒரு 2 கிலோமீட்டர்ஸ் வந்து நடக்கிற மாதிரி இருந்தது. அது போக தனியாக வந்து போட் ஹவுஸ் இருந்தது தனியாக, அதுக்கப்புறம் லேக் தனியாக இருந்தது. மூணுமே வந்து ஒரு 1 கிலோமீட்டர் 1 கிலோமீட்டர் தள்ளி தள்ளி தான் இருந்தது. நாங்கள் வந்து இந்த மூணுமே கவர் பண்ண எங்களுக்கு ஈவினிங் ஆச்சு அப்படி. ஏன்னா டைம் போனதே தெரில. இந்த வாட்டர் ஃபால்ஸில் ஒரு 1 ஹவருக்கு மேலே டைம் போச்சு. அப்புறம் போட்டிங்லேயும் டைம் போச்சு. அப்புறம் லேக் பார்க்குறதுக்கும் டைம் ஆச்சு. ஸோ வந்து அன்றைக்கி டேயே வந்து இந்த பைக்ரா வாட்டர் ஃபால்ஸ்லேயே வந்து முடிஞ்ச மாதிரி இருந்தது. இப்போ கார் வந்து ஒரு இடத்துல பார்க் பண்ணிட்டு இந்த வந்து வாட்டர் ஃபால்ஸ் பார்த்துடலான்னு சொல்லிட்டு போனோம். இது போகிறதுக்கே வந்து இடம் வந்து ஒரு 2 கிலோமீட்டர்ஸ் வந்து எல்லாருமே நடந்து தான் போனாங்க. அங்கேயும் ஓன் வெஹிக்கிள் வச்சுருந்தாங்க. அது வந்து நம்ம ரிட்டர்ன் வரும்போது வந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது வந்து வாக்கிங் பை வாக்கிங்லேயே வந்து நாங்கள் போயிட்டோம். ஒரு வழியாக அந்த இடத்த ரீச் பண்ணிட்டோம். பைக்ரா வாட்டர் ஃபால்ஸை ரீச் பண்ணிட்டோம். அதுக்கடுத்தும் கீழே வந்து ஸ்டெப்ஸ் இருந்தது. அங்கே போய் இறங்கி பார்க்குற மாதிரி தான் இருந்தது. நான் கண்டிப்பாக போகணுமா அப்படின்னு நினச்சேன். எனக்கு வந்து செம்ம டயர்டாக இருந்தது. ஏன்னா ஃபுல்லாக வந்து வாக்கிங் வந்து 2 கிலோமீட்டர் நடந்ததே வந்து பெரிய விஷயம். சரின்னு சொல்லிட்டு இன்னும் நடக்கணுமா அப்படின்னு ஒரு இதாக இருந்தது. அது எல்லாம் எப்படி சொல்ல, ஸ்லோப்பிங்காக இருந்தனால நடக்கும்போது ரொம்ப இதாக இருந்தது, டயர்டாயிட்டு. சரின்னு சொல்லிட்டு மெதுவாக நடந்து போனோம். அங்கேயுமே வந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ கூட்டம் வந்திருந்தாங்க. இதை பார்க்குறதுக்கு மொதல் தூரத்துலேருந்து பார்க்க ஏதோ ஒரு சின்ன குளம் மாதிரி தான் இருந்தது. நான் அவ்வளோவா ஒர்த்து இல்லை அப்படின்னு தான் நினச்சேன். சரி எல்லாரும் அங்கே போய் பார்த்ததுல சொன்னாங்க, போய் பாருங்கள் ஒர்த்தான பிளேஸ் தான் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு அப்படி என்ன தான் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நானும் என் ஹஸ்பண்டும் வந்து சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ தூரம் வந்தாச்சு போய் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். சரின்னு சொல்லிட்டு ஏதோ மலையில் நடக்கிற மாதிரி இருந்தது. சரின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக வந்து ரீச் பண்ணிட்டோம் டெஸ்டினேஷனை.
பார்த்தா வேறு லெவலில் இருந்ததுங்க நிஜமாவே. அது பக்கத்தில் பார்க்கும்போது தான் அதோட அருமை வந்து புரிஞ்சுது. தூரத்தில் இருந்து நிஜமாவே வந்து அது வெறும் ஏதோ தண்ணியே இல்லாத மாதிரி இருந்தது. பக்கத்தில் போய் பார்த்தா வேறு லெவலில் இருந்தது. அந்த வாட்டர் ஃபால்ஸ்க்கும் அந்த சவுண்டுக்கும் அங்கே ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருந்தது. நல்லா எக்கோ அடித்தது. நம்ம பேசினாலே அவ்வளோ ஒரு எக்கோ அடித்து சூப்பராக இருந்தது. அந்த பிளேஸ் பீஸ்ஃபுல்லாக இருந்தது. ஸோ வந்து கிளைமேட்டே நல்லா என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல இடமா இருந்தது. நெக்ஸ்ட்டு வந்து அதை ஒரு விசிட் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு வந்து அடுத்த பிளேஸ் வந்து நாங்கள் வந்து போட்டிங் போயிடலாம். ஏன்னா போட்டிங் போகிறதுக்கே வந்து எங்களுக்கு 4 o'clock ஆச்சு. அது 5 o'clock வேறு தான் இருக்குன்ட்டாங்க. சரி க்ளோஸ் ஆயிருன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு போட்டிங் போயிட்டு லேக் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து போட்டிங் போயிட்டோம். போட்டிங் போகும்போது உள்ள என்ட்ரன்ஸ்க்கு வந்து டிக்கெட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் அதை பே பண்ணிட்டு உள்ளே போனால் அது ரொம்ப கீழே ஸ்லோப்பிங்கில் இருந்தது. சரின்னு சொல்லிட்டு ரீச் பண்ணிட்டோம் ஓரளவு. அங்கே வந்து அவ்வளோவா கூட்டம் இல்லை. ஏன்னா நாங்கள் வந்து கரெக்டாக அந்த எல்லோரும் கிளம்புற டைமுக்கு நாங்கள் போயிருந்தோம்னு நினைக்கிறேன். ஏன்னா நாங்கள் 5 o'clock closing time, எல்லோரும் அப்போது வந்து ரிட்டன் வந்து ஆகிட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து அப்போ தான் வந்து நாங்கள் ரீச் ஆனோம். கூட்டமே இருக்காதுன்னு பார்த்தா சரியான கூட்டம் இருந்தது. ஆனால் உள்ளே வந்து கூட்டம் இருந்தது. ஆனால் கிளம்பவும் செஞ்சிட்ருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு போட்டிங் வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம். சரி நாங்கள் ஆல்ரெடி வந்து மூணாரில் வந்து ஒருக்கா வந்து இதே மாதிரி போட்டிங் போயிருந்தோம். அது வந்து ஃபேமிலி ட்ரிப்பாக நாங்கள் போயிருந்தோம். அம்மா அப்பா எல்லாருமே வந்திருந்தாங்க. இப்போ வந்து நாங்கள் 2 பேர் தனியாக வந்தனால அது ஒரு பயமாகவும் இருந்தது. தனியாக போய் போட்டிங்கில் வந்து அது எதுக்கு அப்படிங்கிற மாதிரி இருந்தது. சரி ரேட்டு வந்து பார்த்துக்கலாம், ஓரளவு கம்மினா போகலாம், இல்லைன்னா வேண்டாம் அப்படின்னு நான் சொன்னேன். பட் என் ஹஸ்பண்ட் வந்து இல்லை போவோம் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு பார்த்தா அங்கே கடைசியில் வந்து என்னாச்சுன்னா அங்கே வந்து ஜிபே வந்து இதாகலை, அசஸ் ஆகலை. அவங்கள்ட்ட வந்து ஜிபே இல்லைன்ட்டாங்க. கேஷ் ஒன்லி தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. என் ஹஸ்பண்ட் வந்து கேஷ் எடுத்து வைக்கல, ஜிபே தான் இருக்குன்னு சொல்லி மற்ற நிறைய பேர்கிட்ட ட்ரை பண்ணாங்க. யாருமே அந்தளவுக்கு வந்து இது பண்ணல. ஏன்னா 2 பேர்த்துக்கே வந்து 1500, ஃபேமிலியாக போனால் 2000 கிட்டன்னு நினைக்கிறேன். 2 பேர்த்துக்கு வந்து கப்புள்ஸ்க்கு மட்டும்னா 1500 அப்படின்னு சார்ஜ் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் வந்து போகலாம், என் ஹஸ்பண்ட் வந்து கூப்பிட்டு போகிறேன்னு தான் இருந்தாங்க. நான் வந்து அவ்வளோ இதுக்கு செலவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டான் இருந்தேன். எனிவே வந்து போகலாம் அப்படின்னு ரொம்ப ட்ரை பண்ணாங்க. பட் வந்து எங்களுக்கு வந்து இது கிடைக்கல. அதாவது ஜிபே வந்து அங்கே இல்லாதனால கேஷ் மட்டும்தான் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு எங்களோட பேட் லக்கா என்னன்னு தெரில, அது மட்டும் எங்களால் போக முடியல. எனிவே நாங்கள் வந்து மூணாரில் வந்து நாங்கள் ஃபேமிலியோடு போனனால எங்களுக்கு அதே மாதிரி தானே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அதை பெருசாக எடுத்துக்கல. சரி ஏதோ ஒரு நல்லதுக்கு தான் நம்ம போகாமல் இருக்கோம் அப்படின்னு நினச்சி விட்டுட்டேன். சரி நெக்ஸ்ட் டைம் வந்து ஃபேமிலியாக வந்து போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கிளம்பிட்டேன். அப்படியே பார்த்துட்டு கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணிக்கிட்டேன் பார்த்துட்டு. ஏன்னா மற்றவங்க எல்லோரும் போகிறதே வந்து ஃபேமிலி ஃபேமிலியாக தான் போனாங்க, யாருமே 2 பேர் தனியாக போகல. ஸோ நாங்கள் மட்டும் 2 பேர் தனியாக போகிறதே எனக்கு வந்து மொதல் பயமாக தான் இருந்தது. இருந்தாலும் ஒரு ஆசையும் இருந்தது. சரி இது பெடல் போட்டு அந்த மாதிரினா பிரச்சனை இல்லை, அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இது வந்து உள்ளே வர ரொம்ப லாங் ட்ரைவ் கூப்பிட்டு போவாங்க, அது கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. சரின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து நாங்கள் ஹில்ஸ் வந்து ஏற ஆரம்பிச்சிட்டோம். சரி நம்ம அப்படியே பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் மெதுவாக கிளம்பிட்டோம். சரி ரஷ்ஷப்பாக இருந்தது. எல்லோரும் வந்து இந்த ஊருக்கு வர போகன்னு இருந்தாங்க. நெக்ஸ்ட்டு போகும்போதே வந்து காட்டெருமெல்லாம் இருந்தது. எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்தது. நான் வந்து கிளாஸை ஏற்றி விட்டுட்டேன். ஏன்னா அந்த மாதிரிலாம் நம்ம திடீர்னு இந்த கிராஸ் ஆகும்போதெல்லாம் கொஞ்சம் ஷாக் ஆவேன். நம்ம மட்டும் தனியாக இருந்தால் ரொம்ப ஷாக் ஆவேன். நல்ல வேளை அது பஸ் அது இதுன்னு வந்தனால தெரில. சரின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட்டு ஸ்பாட்டுக்கு வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட்டு வந்து நம்ம தான் இது ஷூட்டிங் ஸ்பாட் வந்து போகல, ரிட்டன் வந்து வரும்போது பார்த்துக்கலாம் அப்படின்னு ஹஸ்பண்ட் சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு அப்போ வந்து நமக்கு வந்து கார் பார்க்கிங் வந்து பண்ணக்கு வந்து டைம் இல்லைன்னு சொல்லிட்டு இப்போ வந்து கார் பார்க்கிங் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து இப்போ வந்து ஷூட்டிங் ஸ்பாட் வந்து நெக்ஸ்ட் ஸ்பாட் போயிட்டோம். அங்கே வந்து இப்போது ஈவினிங் தான் நல்லா இருந்தது. நாங்கள் போகும்போது கூட பார்க்கும்போது கூட கூட்டமே இல்லாமல் ரொம்ப டல்லாக இருந்தது. இப்போ ஈவினிங் வந்து டைம் வந்து சூப்பராக இருந்தது. நாங்கள் இது போகும்போது வந்து ஒரு 5 o'clock ஆச்சு. அதனால் வந்து நான் சூப்பராக இருந்தது. அப்போயே கொஞ்சம் இருட்டிடுச்சு. அந்த டைம்லலாம் கொஞ்சம் இருட்டிட்டு ரொம்ப குளிர ஆரம்பிச்சிருச்சு. எங்களுக்கு வந்து 11 டிகிரியில் இருந்தது ஈவினிங் வந்து 5 o'clock. 3 o'clock மேலேயே வந்து நல்லா கூலிங்காக ஆயிடுது. அதனால் ரொம்ப எப்படி சொல்ல, சீக்கிரமே வந்து ஒரு 6 o'clockலாம் ரூம் போயிடணும் அப்படிங்கிற மாதிரி தான் தோணும். பட் நாங்கள் வந்து இது வந்து தேர்ட் டேனால இன்றைக்கி வந்து கிளம்புறதா இருந்தது. கிளம்புறோம். அதாவது ஏன்னா ஆல்ரெடி வந்து 2 days ஆயிடுச்சு. சரி அப்படியே நம்ம வந்து இறங்குனாதான் மேட்டுப்பாளையத்துலேருந்து நைட்டு ஸ்டே பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு வந்து நாளைக்கு பிளாக் தண்டர் போய் டே 4 ஃபுல்லாக வந்து பிளாக் தண்டரில் இருந்துட்டு அப்படியே வந்து ரிட்டன் வந்து ஊருக்கு அப்படிங்கிறது தான் பிளானு. ஸோ வந்து இந்த ஷூட்டிங் ஸ்பாட் தான் வந்து இப்போ ஃபைனலாக நம்ம பார்க்குறது. ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம அப்படியே வந்து ஹில்ஸ் இறங்கிட்டு நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஊருக்கு போகிறது தான் வந்து அடுத்தடுத்த விலாகு. மேட்டுப்பாளையத்தில் வந்து பிளாக் தண்டர் போகிறது தான் நெக்ஸ்ட்டு விலாகு. இந்த வீடியோவில் வந்து இப்போ வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து சரி என்ட்ரன்ஸ் டிக்கெட் வந்து நாங்கள் பே பண்ணிட்டு சரின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் அந்த மேலே வர கொஞ்சம் ட்ரை பண்ணோம். பட் அது ரொம்ப மேடாக இருந்தது. எப்படி சொல்ல, நடக்கும்போது அவ்வளோ கால் வலியாக இருந்தது. என்ன கஷ்டப்பட்டு நடந்து போனோம். ஏற்கனவே செம டயர்டு, எல்லா இடத்துக்கும் நடந்து போன மாதிரியே ஒரு ஃபீலிங் இருந்தது. என்ன தான் காரில் போனாலும் கூட்டு போயிட்டு அங்கே வச்சு கொஞ்சம் தூரம் நடக்கிற மாதிரி இருந்தது. சாதாரணமாக நடந்தால் கூட ஒன்றும் இல்லைங்க, அது வந்து இந்த ஹில்ஸில் வேற ஏறுற மாதிரி இருக்கா நடக்கிறது, அதனால் கொஞ்சம் இதாக இருந்தது. இறங்கும்போது ஈஸியாக இருக்குது, ஏறும்போது தான் கஷ்டமாக இருக்குது. சரி என்ன பண்ண, ஒரு வாக்கிங் மாதிரி அப்படின்னு நினச்சிட்டு விட்டுற வேண்டிதான். அங்கேருந்து அந்த மேலேருந்து அந்த ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து கீழே பார்க்கும்போது அந்த ரோடு வியூலாம் சூப்பராக அட்டகாசமாக இருந்தது. அது வந்து நேரம் ஆக ஆக அந்த லைட்டிங்ஸ்க்கும் அதுக்கும் வந்து சூப்பராகவே இருந்தது. ஏன்னா ஈவினிங் டைமாக எல்லாம் வந்து அப்படியே நம்ம கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ வந்து அந்த மேலேருந்து பார்க்கும்போது அந்த வியூ பாயிண்ட் வந்து சூப்பராக இருந்தது. அப்படியே நாங்கள் குளிர் தாங்க முடியல, அதனால் ஜர்க்கின்லாம் போட்டுட்டு நாங்கள் வந்து இது பண்ணோம். ஏன்னா நார்மலாக வந்து இருக்க முடியல. ஏன்னா 11 டிகிரி செல்சியஸாக ரொம்ப வந்து கூலிங் ஆகிட்டு அப்படியே அங்கே வந்து 6 o'clock வந்து க்ளோசிங் டைமு. ஸோ வந்து எல்லோரும் அப்படியே கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நாங்களும் வந்து அப்படியே கிளம்பிட்டு கீழே வந்து ஒரு ஷாப் இருந்தது, ஒரு ஆர்கானிக் ஷாப் இருந்தது, டீ தூள் அங்கே வந்து ஃப்ரெஷ்ஷாக உள்ள ஹோம்மேடு போல். அங்கே வந்து கொஞ்சம் திங்ஸ்லாம் நாங்கள் வாங்கிட்டு பர்ச்சேஸ் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு வந்து வெளியே வந்து ஸ்நாக்ஸ்லாம் இருந்தது, இந்த சோளா மேகி அந்த மாதிரி. பட் வந்து நான் வந்து இந்த சுட்டு சாப்பிட்றது வந்து எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸ்பைஸியாக அதுவும் இருந்தால் அதில் மசாலாலாம் போட்டு சாப்பிட எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதெல்லாம் சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்து அப்படியே வந்து மூவ் ஆன் பண்ணிட்டோம். சரி நம்ம அப்படியே கிளம்பலாம் ஊருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. இன்னும் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணால் நல்லா தான் இருந்திருக்கும். பட் வந்து அந்தளவுக்கு வேறு எதுவும் இது இல்லை, வேறு பிளேஸ் எதுவும் பார்க்குறதுக்கு எனக்கு தெரில. மசினகுடி வந்து போகலான்னு பிளான் பண்ணியிருந்தாங்க என் ஹஸ்பண்டு. பட் வந்து அவங்களுக்கு வந்து அடுத்து டியூட்டி போகணுன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து அப்படியே கிளம்பிட்டோம். சரின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மேட்டுப்பாளையம் மட்டும் பிளாக் தண்டர் போயிட்டு அதுக்கப்புறம் அப்படியே நம்ம வந்து ஊருக்கு கிளம்பிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு ஏன்னா இப்போ ஊட்டி ஹில்ஸ் இறங்குறதுக்கே வந்து எங்களுக்கு வந்து ஒரு 3 hours கிட்ட ஆகும். அதனால் வந்து இறங்கும் போதே வந்து இங்கே ஒரு சாக்லேட் ஃபேக்ட்ரி பக்கத்துலேயே வந்து ஒரு சாக்லேட் ஷாப் இருந்தது. நாங்கள் வந்து எதுவுமே சாக்லேட் எதுவுமே இந்த வட்டம் வாங்கலைன்னு சொல்லிட்டு நான் வந்து சாக்லேட் வேணும்னு சொல்லியிருந்தேன். நான் வந்து டார்க் சாக்லேட் வாங்கணும்னு நினச்சிருந்தேன். அதனாலேயே நான் வந்து இந்த சாக்லேட் கடையில் நிப்பாட்டி கொஞ்சம் சாக்லேட்லாம் வாங்கிட்டேன். அப்புறம் வந்து அங்கே ஃப்ரெஷ் ஒயின்லாம் அங்கே இருந்தது. பட் நான் சும்மா பார்க்க மட்டும் தான் செஞ்சேன், வாங்கலை. சாக்லேட் வந்து கொஞ்சம் நிறையா வாங்கியிருந்தேன், வீட்டுக்குமே வாங்கியிருந்தேன். நெக்ஸ்ட்டு வந்து இங்கேயுமே நாங்கள் வந்து நைட்டு டின்னர் வந்து சிம்பிளாக ஸ்நாக்ஸ் மாதிரி முடிச்சிட்டோம். என்ன ப்ரெட் ஆம்லேட்டு, அப்புறம் நூடுல்ஸு, அப்புறம் வந்து ஒரு காஃபி, டீ காஃபிலாம் குடிச்சிட்டு நாங்கள் வந்து அப்படியே வந்து கிளம்பிட்டோம். ஏன்னா வந்து இப்போ ட்ராவல் பண்ணணுமா, ரொம்ப ஹெவியாகவும் சாப்பிட்டா வந்து இவங்க வந்து ஹில்ஸ் வந்து இறங்க முடியாது, கொஞ்சம் தூக்கம் வந்துரும்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து லைட்டாகவே சாப்பிட்டுக்கிட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து மேட்டுப்பாளையம் ரீச் பண்ண பிறகு வந்து நம்ம வந்து நல்லா போய் சாப்பிட்டுக்கலாம். ரூம் போயிட்டு அங்கே ஒரு ரூம் வந்து புக் பண்ணிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு வந்து நம்ம பார்த்துக்கலாம் நைட் டின்னரு. நாங்கள் இப்போ கிளம்பும்போது வந்து ஒரு 7 o'clock ஆச்சு. மேட்டுப்பாளையம் வந்து எங்களுக்கு ரீச் ஆக வந்து 9:30 கிட்ட ஆச்சு. ஸோ வந்து அங்கே போய் ரூமில் வந்து எல்லா திங்ஸும் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து சாப்பிட போனோம். ஸோ வந்து இங்கே லைட்டாக சிம்பிள் ஃபுட் மட்டும் சாப்பிட்டுட்டு நெக்ஸ்ட்டு வந்து சாக்லேட்லாம் எனக்கு ரொம்ப பைத்தியம். ஸோ வந்து ஏதாச்சும் சாக்லேட் வந்து டிஃப்ரெண்ட்டாக வாங்கணும்னு தான் நினப்பேன். சரி இந்த டைம் வந்து டார்க் சாக்லேட் வாங்கலாம் அப்படின்னு நினச்சிருந்தேன். இன்னொன்றுமே எனக்கு வந்து பிடிச்சிருந்தது. அதில் நட்ஸ்லாம் ஆல்மண்ட்ஸ்லாம் போட்டு நட்ஸ்லாம் போட்டு ஒரு சாக்லேட்டு 2 இது வாங்கியிருந்தேன். சரி போதும் சிம்பிளாக அப்படின்னு சொல்லிட்டு இதுவே வந்து ஒரு 400 வந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு நெக்ஸ்ட்டு வந்து ஒயின்னு நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். பட் வந்து வாங்கலை. சரின்னு சொல்லிட்டு அப்படியே நாங்கள் கிளம்பிட்டு நாங்கள் வந்து மேட்டுப்பாளையம் ரீச் ஆகிட்டோம். அங்கே ரீச் ஆகும்போது நாங்கள் ஹில்ஸ்லாம் இறங்கும்போது ஃபுல்லாகவே மழை தான் பெஞ்சுது. சரியான மழை. நானே பயந்துட்டு தான் வந்தேன். ஒரு வழியாக நல்லபடியாக சேஃபாக இறங்கிட்டோம். நெக்ஸ்ட் வந்து மேட்டுப்பாளையத்தில் வந்து ரீச் ஆகிட்டு ஒரு ரூம் புக் பண்ணிட்டோம். அந்த ரூமில் வந்து எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருந்தது. நல்லா போதுமானது அளவாக இருந்தது. ஸோ வந்து எனக்கு கம்ஃபர்ட்டாக இருந்தனால ஓகே பண்ணிட்டோம். சரின்னு சொல்லிட்டு இங்கே எல்லாமே திங்ஸ்லாம் வச்சுட்டு நெக்ஸ்ட்டு வந்து நம்ம சாப்பிட போகலாம். வந்ததே செம்ம டயர்டு. ஸோ ரெண்டு பேத்துக்கும் பசிச்சது. மதியம் அவ்வளோவா சாப்பிடல. சரின்னு சொல்லிட்டு சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு வந்து 9:30 ஆச்சு. சரி பரவாயில்ல, உள்ளேயே வந்து காம்ப்ளிமெண்ட்ரியாக கொடுத்தாங்க. பட் வந்து வேண்டான்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து வெளியே வந்து கொஞ்சம் கிளம்பிட்டோம். மழை, சரியான மழை. சரி காரில் தானேன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து அப்படியே கிளம்பிட்டோம். பக்கத்துலேயே நியர்பையில் வந்து ஹோட்டல்ஸ் நிறையா இருந்தது. சரின்னு சொல்லிட்டு நான் வரும்போதே ஒரு ஹோட்டல் வந்து பார்த்து வச்சுருந்தேன். சரி ரூம் போயிட்டு வந்து நம்ம போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃபுட்லேண்ட் ரெஸ்டாரண்ட் தான் நான் வந்து சூஸ் பண்ணியிருந்தேன். அதுக்கு ரேட்டிங்ஸுமே நல்லா இருந்தனால நான் வந்து அது கேரளா ஸ்டைலில் ஃபுட்டு இதனால நான் வந்து அதை சூஸ் பண்ணியிருந்தேன். சரி அங்கே சரியான கூட்டம். அன்றைக்கின்னு பார்த்தா அது காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ஏதோ வந்து டூர் வெக்கேஷன் வந்த மாதிரி இருந்தது. சரியான கூட்டம். பார்த்தா ஃபுட்டு இல்லாத மாதிரி இருந்தது. பட் வந்து உள்ளே வந்து உடனே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டாங்க. நாங்கள் வந்து பரோட்டா அப்புறம் பீஃப் கறி வச்சு அப்புறம் சிக்கன்லாம் வாங்கியிருந்தோம். ஆம்லேட்லாம் வாங்கி வச்சு சாப்பிட்டுட்டு ஓரளவு வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டோம். Okay, bye.
Next vlogல பார்க்கலாம்.